நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அக்கா வணக்கம். பாலா கிளம்பிட்டாரா?
கால் டாக்ஸி வந்துருச்சு, இன்னும் பத்து நிமிஷத்துல கிளம்பிடுவான்.
கொஞ்சம் காத்திருக்க சொல்லுங்க, வந்துட்டு இருக்கேன்.
சரி சரி.
என்னாச்சு?
ஆ, இப்பதான் புறப்பட்டு இருக்காரு.
பொய் சொல்லாதீங்க, அவன் போயிட்டான்.
இல்லங்க,
கண்ணதாசன், எங்க ரெண்டு பேருக்கும் லக்கு இல்ல, விடுங்க, அவன் போகட்டும். நான் யூஎஸ் போறேன்.
உங்க ரெண்டு பேரையும் யாரும் போக வேண்டாம்னு சொல்லல. ஒருத்தருக்கு ஒருத்தர் மீண்டும் சந்திப்போன்னு கைய குலுக்கிட்டு போங்க.
நான் வேணா போன்ல சொல்றேன்.
முதல்ல இந்த கைபேசியை கண்டுபிடிச்சவன முச்சந்தில நிறுத்தி சுடணுங்க. பாலா,
கண்ணதாசன், நான் கிராமத்துக்கு கிளம்பிட்டேன்.
நான் இப்போ உங்க வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன்.
வராதீங்க, நான் தனியா இருக்கணும்னு தான் அங்கே போறேன். See you soon.
Bala,
சொல்லுங்க, பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு.
என் கூட நிலாவும் வராங்க உங்களை பார்க்க. ஆ சரி சரி சரி.
என்ன சொன்னா?
சீக்கிரமா வர சொன்னாரு.
நான் நம்ப மாட்டேன்.
நம்பிக்கை தாங்க வாழ்க்கை.
கண்ணதாசன்,
எதுவும் பேசாதீங்க, பக்கத்துல வந்துட்டோம். முதல்ல பாலாவை சந்திப்போம்.
ம், என்னங்க காஃபி?
ஆ, ஆஹா, பிரமாதமான காஃபி.
ம்,
டேய், வீட்டுக்குள்ள கண்ணாடியை கழட்டுங்கடா.
வரேன்க்கா, பத்தரை மணிக்கு பஸ்ஸு.
பாத்து போடா.
ம்,
எங்க மதுரைக்கு போற பஸ் எத்தனை இடத்துல நிப்பாட்டுவாங்க?
ஆ, பஞ்சர் ஆனா இன்ஜின் சீஸ் ஆனா அப்புறம் எங்கேயாவது மரத்துல மோதுனா பஸ்ஸை ஒரேடியா நிப்பாட்டிடுவாங்க.
ஐயோ, சாப்பாட்டுக்கு எங்க நிறுத்துவாங்க?
விஷயத்த சொல்லுக்கா.
எப்பெல்லாம் பஸ் நிக்கிதோ அப்பெல்லாம் நீ எனக்கு ஒரு ஃபோன் பண்ற.
சரிக்கா.
ஒரு நிமிஷம் இரு, வந்துடுறேன்.
ம்.
இந்தா.
கொடுங்க.
அடிக்கடி ஃபோன்லாம் பண்ண வேண்டாம், மிஸ்ட் கால் கொடுத்தா போதும். உங்கள் குடும்பத்துக்கு ஃபோன் பில் கட்டியே நான் ஏழை ஆகிடுவேன்.
ம், சாரி.
ஆமாம்.
தேனிய வண்டி டச் பண்ணதும் ஒரு ஃபோன் பண்ணணும்.
ம்,
அப்புறம் வீட்டுக்கு போய் சகுந்தலா அக்கா கிட்ட சாவி வாங்கினதும் வீட்டு கதவை திறந்து அப்பா அம்மா படத்துக்கு விளக்கேத்தி வச்சுட்டு மத்த வேலைய பாரு.
ஒரு ஃபோன் பண்ணணுமா? சரிக்கா.
ஆ, அப்புறம்
பஸ் போயிரும்க்கா.
ஆ, ம், நீ ஊருக்கு போறது வேற யாருக்காவது தெரியுமா?
வேற யாருக்குன்னா?
ம், வேற யாருக்காவது?
ஆ, சிபிஐ, சிபிசிஐடி, உளவுத்துறை. Nila வுக்கு தெரியுமான்னு கேளு.
அவ பேரை இப்ப சொல்லணுமா?
நீ தான் சொல்லாம இழுத்துக்கிட்டே இருக்கியே.
யாருக்கும் தெரியாதுக்கா. கண்ணதாசன் என் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் நம்ம கிராமத்துக்கு போறேன்னு தெரியும்.
அவங்க சொல்ல மாட்டாங்கல்லடா.
சொல்ல மாட்டாங்கக்கா.
நல்லது, பத்திரமா போயிட்டு வா. தினமும் ஒரு வேலையாவது தவறாம ஃபோன் பண்ணணும்.
சரிக்கா,
ம், இந்தா போயிட்டு வா.
வரேன்க்கா.
ம், பாய். ஆ Bala, ஆ, மாமா கிட்ட சொல்லிட்டு
என்னக்கா?
ம்
போடா.
ஏங்க வரேன்.
போறது கிராமத்துக்கு. நாங்கெல்லாம் அந்த காலத்திலே சண்டியத்தனம் பண்ணவங்க. இப்போ புதுசாக ஊருக்கு போய் தண்ணியை கிண்ணியை போட்டு சலம்பல் பண்ணாம கண்ணியமாக நடந்துக்கணும். ஏதாவது தப்பா கேள்விப்பட்டேன்
என்ன பண்ணுவீங்க?
தோலை உரிச்சிருவேன்.
நான் மண்டையை உடைச்சிருவேன்.
ஏய்
ஐயோ
என்ன
ஏய், என்ன
Bala,
என்ன என்ன என்ன?
கையை நீட்டுற என்ன?
என்னங்க விடுங்க. டேய்,
ஏய்,
அச்சச்சோ, சாரிங்க சாரிங்க. நீ கிளம்புடா, பஸ்ஸுக்கு லேட் ஆச்சு.
ம்.
பத்திரமா பார்த்து போயிட்டு வா, சீக்கிரம் கிளம்பு.
நான் வரேன்க்கா.
ஆ bye.
தமிழ் பாய்.
ம், Bye Bala, bye.
See you, Bala.
என்னடா Bala?
நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ திட்டக்கூடாது.
சொல்லு, திட்ட மாட்டேன்.
நான் நம்ம ஊருக்கு போகல.
என்னது?
நான் நம்ம ஊருக்கு போகல.
அப்புறம் எங்க போற?
எதுக்கு நீ பின்னாடியே வண்டி பிடிச்சிட்டு வரதுக்கா?
வர மாட்டேன்டா.
வருவ.
நீ மட்டும் தனியா வந்தா பரவாயில்ல, கூட சுப்புலட்சுமி, மகாலட்சுமி, அன்னலட்சுமின்னு யாரையாவது கூட்டிட்டு வருவ.
ம்,
டார்ச்சர் பண்ணுவ நீ.
யாரையும் கூட்டிட்டு வரமாட்டேன். சொல்லு, எந்த ஊருக்கு போற?
ஐம் சாரிக்கா.
டேய் Bala, இது தப்பு.
யார் தொந்தரவும் இல்லாம ஒரு ஒரு வாரம் சந்தோஷமா இருந்துட்டு வரேனேக்கா.
டேய் Bala, நான் சொல்றது.
சீக்கா, பாய்.
என்னாச்சுமா?
ம், ஒன்னும் இல்ல.
நீ போன்ல பேசுனது உன் தம்பிட்ட. அவன் ஒரு விவகாரம் முடிச்சவன், ஏதோ ஒரு பிரச்சனைய உன் காதுல ஊதியிருப்பான். நீ பதட்டமா இருக்க. அடுத்து மெல்ல அழ ஆரம்பிப்ப. என்ன தேவையில்லாம திட்டுவ. என்ன விஷயம் சொன்னா மறைக்காம சொல்லு பாப்போம்.
Bala நம்ம ஊருக்கு போகல.
வீட்டுக்கு திரும்பி வர போறானா?
இல்ல, வேற எங்கேயோ போறானா. போற ஊரை நமக்கு சொல்ல மாட்டானா.
ஏன் சொல்ல மாட்டானா?
நாம பின்னாடியே வந்துருவோமா?
உண்மைதானே? ஏற்கனவே நீ உனக்கு எனக்கு சுப்புலட்சுமிக்கு மதுரைக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு வச்சிருக்க.
அதை கேன்சல் பண்ணுங்க.
அடுத்து எந்த ஊருக்கு டிக்கெட் போடுறது?
தெரியலையே.
என் பணம் பூரா உன் தம்பியால தண்டமா போகுது. இதை பத்தி நீ கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
ம்,
ம், உடனே யோசிக்க வேண்டாமா? அப்புறம் ஃப்ரீயா இருக்கப்ப உட்காந்து யோசி.
நான் யோசிக்கிறது உங்க பணத்தை பத்தி இல்ல.
அப்புறம்
Bala எந்த ஊருக்கு போறான்?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சரிம்மா, நான் ஆட்டோவில் கிளம்புறேன்.
சரிங்க.
வணக்கம் அக்கா.
வாப்பா.
Bala எங்க?
ஆ, புறப்பட்டு போயிட்டானே. என்ன விஷயம்?
சரி, நான் வரேன்.
டேய்,
கண்ணதாசன், கார்ல தானே வந்த?
ஆமாங்க ஐயா, பெரிய வண்டி, பத்து பேர் உக்காரலாம்.
இடம் இருக்கா? அப்ப என்னை ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிடு.
வாங்க.
ஆ
ஐயோ மன்னிக்கணும், வண்டியில இடம் இல்ல.
இப்பதானே இருக்குன்னு.
இருக்கு நான் சொன்னேன், இருக்கலாம்னு சொன்னேன், இப்ப இல்லக்கா.
ஆ ஆ, என்னங்க, போய் பாருங்க, இடம் இருந்தா.
ம், அப்படியே சொல்லிக்கிறேம்மா.
ஐயா ஐயா இரு ஐயா ஐயா இருங்க ஐயா, ஐயா இருங்கன்னு சொல்றேன்ல.
டேய், யானை மாதிரி குறுக்கணுங்க, தள்ளு. ம் ம்
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
பாலாவை பார்க்க வந்தாங்க.
எதுக்கு?
நான் திரும்ப யூஎஸ் போறேன்.
Bala இப்பதான் கிளம்பி போறான்.
உங்க ஊருக்கு தானே போறாரு?
இல்லை, இப்பதான் அவன் அக்காவுக்கு ஃபோன் பண்ணான். அவன் எங்கள் வில்லேஜுக்கு போல.
அப்புறம்
எங்கே போறான்னு சொல்லல. பர்பஸா யாரும் அவனை தேடி வரக்கூடாதுன்னு சொல்லாமல் போயிட்டான்.
ஏன் அப்படி பண்ணாரு?
நீங்கள் தான் சொல்லணும் என்ன நடந்ததுன்னு.
ஒன்றும் நடக்கல. வேலைய ஏதோ ஒரு வேகத்துல ரிசைன் பண்ணிட்டாரு. நான் இப்போ யூஎஸ் போறேன். கம்பெனில நெக்ஸ்ட் விபி ஸ்டேட்டஸ்ல இருக்கிறது Bala தான். ப்ளீஸ் அவரை மறுபடியும் வேலையில ஜாயின் பண்ண சொல்லுங்க.
இதை நீயே சொல்லியிருக்கலாமேம்மா.
ட்ரை பண்ண முடியல.
உங்களுக்குள்ள இப்போ ஏதாவது பிரச்சனையா?
எங்களுக்குள்ள எப்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கு.
அவன் நம்பருக்கு வேணா ட்ரை பண்ணி பாருமா.
The number you are trying to reach is currently switched off.
அணைச்சு வச்சிருக்காரு.
எனக்கு அவர்கிட்ட பேச வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். சொல்லிடுங்க.
மலர் உள்ளதா இருக்கா, அவள்கிட்ட வேணா பேசிட்டு போ.
வேண்டாம், பாலாவாலி என்னை புரிஞ்சுக்க முடியல. அவங்க எப்படி புரிஞ்சுக்குவாங்க? வரேன்னு.
சரிம்மா, happy journey, have a safe journey.
Bala எங்க போயிருப்பான்?
வா
சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
வாப்ல,
உறங்கும் மிருகம் எழுந்து விடட்டும், தொடங்கும் கலகம் குனிந்து விடட்டும், பதுங்கும் நரிகள் மடிந்து விடட்டும், தோள்கள் திமிரட்டும், துடிக்கும் இதயம் கொழுந்து விடட்டும், தெறிக்கும் திசைகள் நொறுங்கி விடட்டும், வெடிக்கும் பகைமை மறைந்து விடட்டும், நட்பே ஜெயிக்கட்டும்.
ஓடியாப்ல ஓடியாப்ல, சீக்கிரம் வாப்ல
சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
வாப்ல, வேமா வாப்ல. அண்ணா வண்டி நிறுத்துங்க. சார் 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 காப்பாத்துங்க சார், சார் எங்களை காப்பாத்துங்க சார், வெட்ட வர்றாரு சார்.
சார் சார் எங்களை காப்பாத்துங்க சார்.
Sir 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 sir. மதியானம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க ராசா.
டேய் தில்பான், என்னடா உருண்டை ஆயிட்ட?
அட ஆமையா.
டேய் பெனிகுக்கே மாப்ள.
மாப்ள நல்லா இருக்கியாடா?
டேய் என்னடா ஆறுமுகத்து காணோம்?
கூடவே தான் வந்தான், ஆந்தி வேலை கழட்டி விட்டு வந்துட்டோம். ஏம்பா ராசா பாலமுருகா, எப்படி ராசா இருக்க?
நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பார்த்து எம்புட்டு நாளாச்சியா, எம்புட்டு நாளாச்சு. கொஞ்ச நகரு. இந்த இத்து போனவங்க ரெண்டு பேரையும் இந்த அருவாளால ரெண்டு இழுப்பு இழுத்துட்டு வந்துடுறேன்.
மதியானம் இருங்க.
இந்தாடா நையாண்டி மேளம், முட்டி போடுறா முட்டி போடுறாங்கறல்ல. இந்த த்ரிஷா கண்ணை மூடு.
மதியானம் இருங்க. டேய் என்ன இந்த வெட்டுக்குத்த விளையாட நீங்க? யார் இவங்க? என்ன தப்பானாங்க?
இந்த மாப்ள முழு விவரத்தையும் வண்டியில போறப்ப சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த நிக்கிறான்ல அவனை போட்டுறேன். நீ ஒன் டூ த்ரீ சொல்ல ஒரே சீவு.
டேய் இருடா. தில்பாண்டி, எல்லா பிரச்சனையும் பேசி தீர்த்துக்கலாம். என்ன பிரச்சனை சொல்லு.
இந்த த்ரிஷா, பாலமுருகனுக்கு முதல்ல ஒரு வணக்கத்தை போடு.
வணக்கம்.
உன் ஸ்டைல்ல வணக்கத்தை போடுறி.
வணக்கம்
ம் த்ரிஷா நம்ம ஊர் ஆட்டக்காரி. நடிகைகள்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க நடிக்க மாட்டோம், சினிமாவுக்கு முழுக்கு போட்டோம்னு பேட்டி கொடுப்பாங்கல்ல,
அந்த மாதிரி இந்த இத்து போனவ இந்த ஆயில் டப்பாவை காதலிக்கிறாளாம்.
ம்
அதனால நம்ம ஆறுமுகம் கல்யாணத்துக்கு இவ கரகாட்டாட வர மாட்டாளாம். ஏய்,
ஆறுமுகத்துக்கு கல்யாணமா?
ஆமா,
எப்போ?
இன்னும் பத்து நாள்ல.
சொல்லவே இல்ல.
நீ சொன்னியடா உன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கல.
நீ மட்டும் பத்திரிக்கை வச்சியாடா?
இல்ல
அட போடா
நீ மட்டும் வந்து கேக்குற?
மாப்ள, நான் என்ன சொல்ல வரேன்னா,
வச்சடா நீ.
அட போடா.
அப்ப கொடுத்துருக்கலாம்டா, இப்போது பேசிக்கிட்டு இருக்க.
டேய் டேய் நிறுத்துங்கடா. போ, எனக்கும் அவனுக்கும் சண்டை, பத்திரிக்கை கொடுக்கல.
இவங்க மண்டிய போட்டதுக்கு அப்புறம் உன் சண்டைய பத்தி பேசிக்கலாம். இந்த நிக்கிறாளா இவனை அப்படியே துண்டு துண்டா வெட்டி சாக்கு முட்டையில கட்டி பணங்காட்டுல போட்டதுக்கு அப்புறம் இந்த நிக்கிறால அவ தலைக்கு மேல சட்டிய வச்சுக்கிட்டு கால சலங்கிய கட்டிக்கிட்டு சும்மா ஜங்கு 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 ஆறுமுகம் கல்யாணத்துக்கு ஆடுவாள்ல.
ம் ம்
டேய் பாவண்டா, அவங்க விட்டுருங்கடா. எக்ஸ்கியூஸ் மீ த்ரிஷா,
மாமா.
மாமாவா?
மாமாவா?
ஆறுமுகம் என் ஃப்ரெண்டு தான். என்னை கல்யாணத்துக்கு கூப்பிடல, it's okay. ஆனா அவன் கல்யாணத்தில் நீங்க டான்ஸ் ஆடினீங்கன்னா நல்லா இருக்கும். நான் வேணா உங்க லவர் அண்ணங்கிட்ட பேசட்டுமா?
நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் ஆடுறேன்.
Thank you.
No mention.
டேய் பிரச்சனை முடிஞ்சு, வாங்க போ.
ஏண்டி குளியல் சோப்பு மாதிரி வெள்ளையா ஒருத்தன் வந்ததும் உன் ஆமாவா? இவனுக்கு ஒரு நாள் இருக்கு.
டேய் தில்பாண்டே வாடா,
இந்த வந்துட்டேன்.
நேரா வீட்டுக்கு தானே போறோம்.
என்னப்பா கல்யாண வேலை எம்புட்டு கிடக்கு, அதெல்லாம் பார்க்க வேண்டாமா? ராசா எப்படி ராசா இருக்க, எப்படி இருக்க? பார்த்து உன்ன எம்புட்டு நாளாச்சு, எம்புட்டு நாளாச்சுப்பா.
மதையனே.
ஆ சரி சரி, வண்டியை ஸ்டார்ட் பண்றா போலாம்.
ம்
ஆ இந்தா புடி, ஏறு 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 ஏறு. போலாம் போ போலாம் போ போலாம் போ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னடா காட்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துறீங்க?
ஆ ஸ்டாப்,
டேய்
மாப்பிள பேக் கொடு மாப்பிள.
ம் இந்தா,
இந்த பேக்கை இங்கேயே வை. இந்த பேகுக்கு பாதுகாப்பு இந்த அருவா. நம்மளை தவிர இந்த ஊர்ல யாருமே பேக்கை திருட முடியாது.
எல்லாம் திருட்டு பையில நாங்க தானே.
இப்படியே சொல்லிட்டு தெரியுங்க.
வாங்கடா போலாம்.
ஆறுமுகம் எப்படா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்?
நான் தான் டே ஆறுமுகம் காலாகாலத்துல கனெக்ஷன் கொடுத்து வீட்டுல பல்பை எரிய வச்சு போடணும், இல்லனா பீஸ் போனவன்னு ஊர்ல இருக்கிறவன் தப்பா பேசுவான்னு எடுத்து சொன்ன அவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்.
ஏய் தில்லு, கல்யாண வேலை பார்க்க போறோம், இங்க எதுக்குடா கூப்பிட்டு வந்தீங்க?
எப்பா கல்யாண வேலைக்கு தான்ப்பா போய்கிட்டு இருக்கான், சும்மா கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. வா.
அண்ணே வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
என்ன குத்துசாமி சௌக்கியமா?
சௌக்கியம்ண்ணே.
குத்துச்சாமின்னு ஒரு பேரா?
இந்த குண்டு பேபி பேரு வெறும் சாமி தான். இது சினிமாவுல வர குத்து பாடல்களை விரும்பி பாக்குறதுனால ஊர்ல இதுக்கு பேரு குத்துசாமி. குத்துசாமி சாராயம் பேரலு பேரலா ரெடி ஆகுது போல இருக்கு.
அண்ணே, ஆமாங்கண்ணே.
என்னடா சாராயம் காய்ச்சறாரு?
எப்பா அப்ப இம்புட்டு நேரம் அவன் என்ன பொங்க வச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தியா?
ஏ மாப்ள, சாராயம் காய்ச்சறாரு இல்ல, நம்ம தான் காய்ச்சறோம்.
ஐயோ, இது அஃபென்ஸ்யா?
என்னது அரவுன்ஸ் வேணுமா?
யோ, இது தப்பு. போலீஸ் தெரிஞ்சா என்னங்க தெரியுமா?
ஜெயிலு தான். நாம என்ன பால் காய்ச்சற மாதிரி தினமா காய்ச்சறோம். இத பாரு, கல்யாணத்துக்கு வர நம்ம சொந்தக்கார பயல்களுக்கு இந்த கலர் சரக்குலாம் ஒத்து வராது. சரக்கு பத்தல போதை ஏறலன்னு சண்டைய போடுவாங்க.
அதே வீட்டு சரக்க இங்கனையே ரெடி பண்ண பிளான் பண்ணிருக்கோம். அதுவும் இல்லாம சாராயத்துல இருக்க ருசி மாதிரி வேற எதுலயுமே இருக்காது மாப்ள. ஏ தம்பி, அந்த குடுவையில ஒரு லிட்டர் அல்லு.
சீக்கிரம் அல்லு அல்லு அல்லு.
எடியா.
அட எர்ரா.
இந்தானே.
Bala அருமையா இருக்கும்.
இந்தா தில் பாண்டி.
டேய் புட்றா.
டேய் குத்துசாமி, இது என்ன சாராயமா இல்ல சர்பத்தாடா?
என்னண்ணே ஏங்க
என்னடா நோங்க? ஏண்டா ஒரு சொட்டு நாக்குல பட்டது அப்படியே கண்ணு சொருகி நாக்கு வெளியில தள்ள வேண்டாம்.
டேய், குறைஞ்ச பட்சம் கை காலாவது அப்படியே ஏர்ல மிதக்க வேணாமாடா?
அது கூட பரவாயில்லடா, சாராயம் வயித்துல இருக்க வாட்டர் டியூப் டச் பண்ண உடனே அப்படியே குலுங்க வேணாமா? செத்த போல செத்த போல. டேய், ரெண்டு அண்டா ஸ்பிரிட்ட வாங்கி அதுல ஊத்து.
சரிங்க.
என்னடா சொரிங்க? பேட்டரி, கத்தாழ, அழுகுன பழம், பாம்பு விஷம்.
பாம்பு விஷமா?
அட ஆமாப்பா. என்னப்பா சமய குரூப் சொல்லும்போது குறுக்க குறுக்க பேசிக்கிருக்க? சத்த நேரம் சும்மாரியா? இந்த பர்றா, எந்த கருமத்தையாவது போட்டு இந்த கருமத்தை ரெடி பண்ற.
சரிங்கண்ணே.
இத பாரு, கல்யாண தண்ணிக்கு சுத்துப்பட்டுல இருக்கிற பதினஞ்சு ஆம்புலன்ஸும் நம்ம வீட்டு முன்னால தான் நிக்கும். அதனால எவனுக்கு என்னால அள்ளி போட்டு போயிட்டே இருக்கலாம். நீ கவலையே படாத, தைரியமா சரக்க காய்ச்சே.
சரிங்கண்ணே.
ஏ Bala
சொல்லு.
ஒரு குடுவை தண்ணி குடிக்கிறியா?
சாராயமா?
ஆ, பின்ன என்ன சப்போட்டா பழம் ஜூஸா? சரக்கு தான்.
No thanks.
ஏ குத்து சாமி.
அண்ணே.
மதையனே. ம்,
ஆ
இங்க பாரு, கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி இந்த அமுதத்தை பூரா ட்ரம்ல அள்ளி போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற.
சரிங்கண்ணே.
ஆ சரி சரி, புறப்படலாம் வாங்க.
என்ன வீட்டு தானே போறோம்?
ஐயய்ய இருப்பா, இன்னும் கல்யாண வேலை நிறைய இருக்கப்பா.
என்ன வேலை?